அனைவருக்கும் வணக்கம் உங்கள் திருப்பூர் காலேஸ்வரி பேசுகிறேங்க நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத ராசி கடகராசி கடகலகணக்காரர்களுக்கு பார்க்கலாங்க இந்த மாதம் பாருங்களேன் பன்னெண்டு ராசியில் ரொம்ப கொடுத்து வச்ச ராசி யாருன்னா இந்த தாங்க ஏன்னு பார்க்குறீங்களா சிவபார்வதினு சொல்லக்கூடிய பார்வதி தாயாரின் வீடான இந்த கடகம் சந்திரன் வீட்டில் சூரியன் அமர்ந்துள்ளார் அதாவது சிவபெருமான் அமர்ந்துள்ளார் அப்போ ஆன்மீக ரீதியாக தமிழ் மாதத்தில் ஆடி மாதமாகவும் அற்புதமாக கொண்டாடக்கூடிய மாதமாக இருக்கு இல்லையா கடகராசினர்களுக்கு இந்த மாதம் உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா எல்லா மாதங்களை விட இந்த மாதம் கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் அப்படிங்கும் போது தெளிவு இருக்கும் ஒரு பிரகாசத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்றதுதான் பணம் வரவு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போது கொஞ்சம் கூடுதல் தாங்க நினைத்த காரியம் கைகூடும் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கக்கூடிய சூழல் நிச்சயமா உண்டு உங்கள் கம்யூனிகேஷன் ரீதியான செயல்பாடுகள் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு குடும்ப உறவுகளால் நல்ல ஒரு மேன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதம் சுபவிரயமாக நகை எடுக்கிறது அல்லது வீட்டுக்கு தேவையான ஒரு பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் வாங்குறதுக்கு யோகமான ஒரு விஷயம் சொல்லலாங்க அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது நீங்க பயன்படுத்திக்கலாம் உங்களுடைய பேச்சு கூட பாருங்களேன் நல்லூர மீன் மாதிரியே உங்களுடைய காரியத்தை ஜெயிக்கிறதுல நீங்க வல்லமை செய்யக்கூடிய அமைப்புகளாக இருக்கும் அதன் ரீதியாக லாபத்தையும் நீங்க என்ன பண்ணுவீங்க சந்திப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம் என்ன ஒரு விஷயம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல ஒரு சிறு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய இயற்கையாவே உங்களுக்கு ஒரு தடை இருக்குன்னா அது ஏன் அப்படின்னா கேது அமர்ந்துள்ளார் அப்படின்றதுனாலதான் இருந்தாலும் சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு கொஞ்சம் விடாப்படியாக அந்த செயல்படவை எடுத்து செஞ்சிடுங்க நிச்சயமா சாதகமாக அமையக்கூடிய சூழல் இருக்கும் அப்படின்றது தான் இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இளைய சகோதர ரீதியாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து மறையும் ஆனாலும் கூட பெரிய அளவில் பாதகங்கள் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம்தான் ரெண்டாவது இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கிய குறைபாடு இருப்பவங்கிறவங்களுக்கு இந்த காலம் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் இரண்டாவதாக தாயின் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேன்மையோட அந்த உறவுகளால் உங்களுக்கு பண வரவு இல்லை பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல நல்ல

சார்ந்த விஷயங்கள் வண்டி வாகனம் வீடு இடம் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு நிச்சயமாக எந்த தடையுமே இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக உண்டுனே சொல்லலாங்க இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைத்த ராசினே சொல்லலாம் ரெண்டாவது இந்த காலகட்டங்கள் சுப விரயம் இருப்பதனால சிறு கடன் உருவாகக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தாங்க இரண்டாவது திருமண வாழ்க்கை ரீதியாக கணவன் மனைவிடையே பரஸ்பர அன்பு இல்லை பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டத்தை பார்த்துட்டு ஏன்னா இந்த காலகட்டம் அஷ்டமத்தில் உங்கள் ராசியில் சனி பகவான் ஆனாலும் வக்ரகதி ஆகிட்டார் பிளஸ் சூரியன் குடும்பாதிபதியே உங்கள் ராசியில் கணவன் மனைவியில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைவதும் சாதகமும் மீன்மையும் மகிழ்வும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்போ இந்த காலகட்டம் சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமான அமைப்பாக இருக்கும் எதிர்பாராததான வரவுகள் யோகங்கள் கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்கு ஆன்மீக ரீதியான பயணங்கள் மேல் படிப்பு சார்ந்து கூடிய நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இறைவனின் குலதெய்வம் கோயில் செல்வது கோயில் குளங்கள் சென்று சாதகமான ஒரு மதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த கடகராசி கடக லகனக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா வரலட்சுமி பூஜை பண்ணும்போது இந்த மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி பூஜை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விசேஷமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கிரக அமைப்புகள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதாயத்தையும் சேமி கொடுக்கக்கூடிய தன்மைகள் கொஞ்சம் நிச்சயம் மிச்சமாகக்கூடிய அமைப்பு அதாவது சேவிங்ஸ் ஆகக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களால் ஆதாயம் உண்டு மூத்த உறவுகளால் மேன்மையாக இருக்கும் அதே மாதிரி அவங்க மூலியமாக உங்களுக்கு மிக அற்புதமான சேப்பாட்டான காலம் அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய சூழலான மாதமாக இருக்கும் அப்படின்றது தான் ஓடி ஓடி சம்பாதிக்கிற மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஓட்ட கொடுக்கக்கூடிய மாதம் ஆனால் ஆதாயமான ஓட்டமாகவே இருக்கும் அப்படின்றது தாங்க அப்போது இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா படிக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமாக படிப்பாங்க அதனோடு கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான அமைப்புகள் உண்டு அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிந்தனை செயல்பாடுகள் அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மாதம்தான் அப்போது இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியான ஒரு விஷயமும் சரி நல்ல மேம்படக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் குலதெய்வ வழிபாட மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும் எப்போதுமே இயற்கையாகவே நதி ஓடக்கூடிய இடத்தில் ஒரு அம்மன் கோவில் வழிபாட விடாமல் கெட்டியாக பிடிச்சிட்டிங்கனா இந்த கடகராசி கடகலக்கணங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் மேம்படக்கூடிய ஒரு அமைப்புக்கு இது மிக முக்கியமான ஒரு வழிபாடாக ஸ்தலமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க இந்த வீடியோ அப்படி நபர்கள் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி